இந்த சீசன் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் மட்டும் அவர் வாங்கின சம்பளம் என்னமோ 30 லட்சம் தான். பட் அவர் கட்டின ஃபைனு கிட்டத்தட்ட 10 லட்சங்க. யாரை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Digvesh Rathi தான். இப்போ அந்த Digvesh Rathi என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்லி பிரீமியர் லீக்ல ரெண்டாவது சீசன் ஆடிக்கிட்டு இருக்காரு. இதுலேயுமே அதே பிரச்சனையை தான் இப்போ பண்ணியிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு எலிமினேட்டர் மேட்ச்சு வெஸ்ட் டெல்லி லயன்ஸுக்கும் அதே போல் சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ்க்கும் நடந்துச்சு. அதில் வெஸ்ட் டெல்லி லயன்ஸோட கேப்டனாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Nitish Rana இருக்காரு. அதான் நம்ம லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன் இருக்கார்ல, அவர் தான். அவர் வந்து ஒரு 202 ரன்னை சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெறியாக ஆடிட்டு இருக்கும்போது Digvesh Rathi எதிர் டீமாக இருக்காரு. இவர் வந்து பந்து போட போகும்போது வழக்கமாக ஒன்று பண்ணுவார்ல ஐபிஎல்ல, பவுலிங் போட வந்து கடைசி நேரத்தில் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுவார்ல அப்ரப்டா, அதே மாதிரி ஸ்டாப் பண்ணாரு. அதே மாதிரி நிதிஷ் ராணாவும் நின்றுட்டார். சரி, அடுத்த பால் Digvesh Rathi போட வர போகும்போது Nitish Rana வந்து அந்த பாலை அவாய்ட் பண்ணிட்டார், நகர்ந்துட்டாரு. நகர்ந்ததுக்கு அப்புறமா Digvesh Rathi பார்த்து அப்படி ஸ்மைல் பண்ண இவர் கடுப்பானவர் போய் பந்து போடு அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த பாலே Digvesh Rathi போட அதை ரிவர்ஸ் ஸ்வீப்ல சிக்ஸும் அடிச்சிட்டார் Nitish Rana. சிக்ஸ் அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா Digvesh Rathi வார்த்தையை விட கடுப்பாயிட்டார் Nitish Rana. கண்ணாப்புனா ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஆல்ரெடி Nitish Rana சீனியர் பிளேயர் வேற, அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் இந்த மாதிரி சண்டைலாம் போட்டிருக்காரு. அவர் கடுப்பாகி சண்டை போடுற மாதிரி வந்துட்டாரு. அப்புறம் இதை பார்த்துக்கிட்ட மற்ற பிளேயர்ஸ், சக பிளேயர்ஸ் எல்லாருமே அவங்க ரெண்டு பேருமே பிரிச்சு விட்டாங்க. பட் ஆனால் வெர்பல் கான்ஃப்ளிக்ட் வந்து நிறையாவே உள்ள போயிருக்கு. இப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா Digvesh Rathi இது ஆரம்பத்துலேருந்து இது ஒரு கதையாவே வச்சிருக்காருங்க. என்னன்னா ஐபிஎல்ல பார்த்தா மொதல் மேட்ச் பஞ்சாப் கிங்ஸோட விக்கெட் எடுத்தாரு. அப்போ பிரியான்ஷ் ஆர்யாவோட விக்கெட் எடுத்துட்டு ஒரு சிக்னேச்சர் மொமெண்ட்டை வந்து கொடுத்தாரு. அது அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னாலுமே அவர் வந்து பக்கத்தில் வந்துட்டாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபைனை போட்டாங்க. அதுக்கப்புறம் அலர்ட்டும் பண்ணிட்டாங்க, வார்னிங்கும் கொடுத்துட்டாங்க, சரி இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் Digvesh Rathi இதை கேட்கறதாவே இல்லை, திரும்ப திரும்ப அதை பண்ணிட்டே இருந்தார். அடுத்து ஜிடி மேட்ச்ல ஒன்று பண்ணாரு, அதுக்கு ஒரு 25% ஃபைனை போட்டாங்க. அப்புறம் டிமெரிட் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் கூட ஒரு 50% ஃபைன் வாங்கினாரு. அப்புறம் கடைசியாக பார்த்தோன்னா எஸ்ஆர்ஹெச் கூட அபிஷேக் சர்மா கூட ஒரு பெரிய சண்டையே வந்து ரெண்டு பேரும் வந்து கண்ணாப்புண்ணான்னு மோதிக்கிட்டாங்க. அபிஷேக் சர்மா வந்து நான் உன் முடிய அறுத்துருவேங்கிற லெவலுக்கு ஆக்ஷன்ல சொல்லிட்டு போயிட்டாரு. இதனால என்ன ஆச்சுன்னா திக்வேஷ் ரதிக்கு 50% ஃபைனும் வந்துச்சு. அதே போல அபிஷேக் சர்மாவுக்கு கிட்டத்தட்ட 25% ஃபைன் வந்துச்சு. இப்போ Digvesh ரதியோட நிலைமை என்னன்னு பார்த்தோன்னா டிமெரிட் பாயிண்டா வந்து ரொம்பவே அதிகமாக வாங்கிட்டாரு. ஒரு பிளேயருக்கு 36 மாசத்துக்கு இவ்வளோதான் டிமெரிட் பாயிண்ட் வாங்கியிருக்கணுங்கும் போது இவர் வந்த மொதல் 2 மாசத்துலேயே 4 டிமெரிட் பாயிண்ட் கிட்ட வாங்கிட்டாரு. இப்படியே ஒரு நிலைமை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அவரை வந்து பேன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கூட அமையலாம். Digvesh Rathi என்னதான் ஒரு நல்ல பவுலரு, என்னதான் வந்து சூப்பரா மிஸ்டிக்கலா போடுறாரு அப்படின்னு சொன்னாலும் இங்கே ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் வைல்டாக இருந்திருக்காங்க. பட் ஆனால் அவங்கள இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வச்சு டேம் பண்ணிடுவாங்க. அப்படி டேம் பண்ணாட்டி நீங்கள் அதுக்கு அடங்கலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய லைஃபு, கேரியர் எல்லாமே காலி ஆயிரும். Digvesh Rathi இப்போ அதை தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா நேத்தி மேட்ச்ல Nitish Rana எதுவும் பெருசாக பண்ணவே இல்லை அவர். ஆனால் இது என்னன்னா, பவுலர் வந்து ஒரு பேட்ஸ்மேனோட ரிதமை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. பட் Digvesh ரதியோட டைம்லைன் எடுத்து வச்சு பார்த்தோம்னா எல்லா மேட்ச்லையும் இதே மாதிரி ஒன்று பண்ணிகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் விக்கெட் எடுக்கிறது ஓகே, அதை செலிப்ரேட் பண்ணுறது ஓகே, பட் எய்த்தா மாதிரி இருக்க பேட்ஸ்மேனை கடுப்பேத்தணுன்னே பண்ணுறாரு. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால இப்போ Digvesh ரதியை போட்டு சோசியல் மீடியாவில் ஃபேன்ஸ் எல்லாருமே அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் Digvesh Rathi இதை மாற்றிப்பார் அப்படின்னு ஐபிஎல் நினைக்கும் போதே நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ இது டெல்லி பிரீமியர் லீகு, இதுலேயுமே இந்த பஞ்சாயத்தை பண்ணியிருக்காரு. சரி, எது என்னவோ, பட் நேற்று மேட்சை பார்த்தீங்கன்னா Nitish Rana இவர் பண்ண வேலைக்கு சும்மா கொலையோ கொலன்னு கொன்று எடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட 136 ரன் அடிச்சிருக்காரு, 202 ரன்னை சேஸும் பண்ணிட்டாங்க. சரி, இவ்வளோ பண்ணாரே Digvesh Rathi என்ன ஆனார்னு கேட்குறீங்களா? 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 39 ரன்னு கொடுத்துருந்தாரு. அதான் நடந்துச்சு.